மற்ற தெய்வங்களைப் போல் முருகப் பெருமானுக்கு விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. மனதால் முருகனை நினைத்து அவரை முழுவதுமாக சரணடைந்தாலே போதும். பக்தர்களின் மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே முருகப் பெருமான் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பதாகும். முருகப் பெருமானை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்பி பக்தர்கள் வணங்கி வருகின்றனர். முருகப் பெருமானுக்கு மிகவும் ஏற்ற விரதமாக சொல்லப்படுவது சஷ்டி விரதம்தான். குழந்தை வரத்திற்காக மட்டுமின்றி எந்த பிரச்சனை தீர வேண்டும், என்ன கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்றாலும் முருகப் பெருமானை மனதார வழிபட்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் கைமேல் பலன் கிடைக்கும். அரோகரா என்றால் பரம்பொருளை என்னை காப்பாற்று என்று பொருள். அதனால்தான் முருகனுக்கும் சிவ பெருமானுக்கும் அரோகரா சொல்லி வழிபடுகிறார்கள். இது தவிர முருகனை என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். கேட்டதை தரும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். tamil கடவுளான முருகப் பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரிடம் உண்மையாக பக்தி செலுத்தி வழிபட்டால் கேட்டதை கொடுப்பார். அதோடு மந்திர ஜபம், போற்றி துதிகள் பாடி வழிபடுவது என்பது முருக வழிபாட்டில் மிக முக்கியமானதாகும். ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ர குமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுர குல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் செளம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு.